தவிர்க்க முடியாத தலைவன் ஐயா OPS அவர்களின் தலைமை பண்புகளும் எளிமையும் மக்கள் பணியும் என்றும் மறக்க முடியாதவை. எளிமையின் எழிலாகவும் நேர்மையின் நிழலாகவும் விளங்கும் இவர் தமிழ்நாட்டில் 3 முறை முதலமைச்சராக இருந்து தமிழக மக்களின் நலனுக்காக அயராது உழைத்தார். தேனி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தராகவும் தமிழக மக்களின் மன்னனாகவும் என்றும் விளங்குபவர். எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து அரசியல் அளவில்லா உயரங்களை அடைந்து உச்சம் தொட்ட தலைவன் ஐயா OPS. அவரது அரசியல் பயணம் உழைப்பு, உறுதி, பண்பு, தியாகம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. முதலமைச்சராக பொறுப்பேற்ற கடினமான காலகட்டங்களில் உறுதியான முடிவுகளை எடுத்து நிதி நிர்வாகத்தை திறமையாகவும் மக்கள் நலத்திட்டங்களில் அக்கறையையும் காட்டி தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் வழிநடத்தி சென்றார். அனைவரையும் அரவணைக்கும் பண்பு, மக்களோடு மக்களாக இணையும் இயல்பு இவரின் பிறப்பிலே உருவானது. அவருடைய வரலாறே அவரது ஆளுமையின் அடையாளங்கள். ஐயா OPS அவர்களின் பங்களிப்பு தமிழக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத வரலாற்று நிகழ்வு. தவிர்க்க முடியாத தலைவனை மக்கள் எப்போதும் தவிர்க்க மாட்டார்கள். வாழ்க ஐயாவின் புகழ்.